மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே திருமுல்லைவாசல் கிராமத்தில் ஏ ஆர் சாதிக் தீனியாத் பெண்கள் மதரசா திறப்பு விழா மேல முகல்லம் திருமுல்லைவாசல் முத்தவல்லி கார்டன் ஹச்எம் அமீன் தலைமையில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு வக்பு வாரிய தலைவரும் ராமநாதபுர எம்பியும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மாநில துணைத் தலைவருமான நவாஸ்கனி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் நாகை எம்எல்ஏவுமான ஷா நவாஸ், தமுமுக மாநில பொதுச் செயலாளர் பேராசிரியர் ஜே ஹாஜா கனி, எம்எல்ஏக்கள் பூம்புகார் நிவேதா முருகன், சீர்காழி பன்னீர்செல்வம், மயிலாடுதுறை ராஜ்குமார் மற்றும் இஸ்லாமிய மார்க்க அறிஞர்கள், பேச்சாளர்கள், அரசியல் கட்சி நிர்வாகிகள் உட்பட ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதில் முன்னாள் திரைப்பட நடிகை மும்தாஜும் கலந்து கொண்டார். அதனைத் தொடர்ந்து விழா மேடையில் பேசுகையில், என் வாழ்க்கை பற்றியும் என்னை பற்றியும் நான் என்ன செய்து கொண்டிருந்தேன் என உங்கள் அனைவருக்கும் தெரியும். என்னை நிறைய பேர் திட்டியிருப்பீர்கள், நிறைய பேர் துவா அதாவது பிரார்த்தனை செய்திருப்பீர்கள், சரிதானே என கேட்டு கண்கலங்கியவாறு இன்று உங்கள் முன்னே இஸ்லாமிய பெண்ணாக நின்று பேசிக்கொண்டிருக்கிறேன் என்பது எனக்கு மிகவும் சந்தோஷம் கொடுக்கிறது என்றார். நான் நடிக்கப் போனதுதான் நான் செய்த தப்பு. இங்கு வந்து உங்களை பார்த்த பிறகு நீங்கள் எனக்கு அன்பும் ஆதரவும் தருவது சந்தோஷம் அளிக்கிறது என்றார். இனி தொடர்ந்து அவரது நெகிழ்வான நிகழ்வுகளை பார்க்கலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனக்கு நல்லா தெரியும், நீங்க நிறைய பேர் எனக்கு திட்டிருப்பீங்க, நிறைய பேர் எனக்காக துவா செஞ்சிருப்பீங்க, கரெக்ட் தானே? அல்ஹம்துலில்லாஹ். ஆனா இன்னைக்கு உங்க முன்னாடி நின்னுட்டு இருக்கேன் பாருங்க, இங்க வந்து பேசிட்டு இருக்கேன். அது எவ்வளோ எனக்கு அது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் கொடுக்கறது விஷயம். இதுக்கு முன்னாடி நான் வெளியில போயிட்டு இருக்கும்போது when the Muslim ladies, நம்ம உம்மத்தோட மோமின் லேடிஸ் எனக்கு ரொம்ப ஒரு மாதிரியா பார்ப்பாங்க. எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். தட் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட உம்மத்தை எனக்கு எவ்வளோ கீழே எவ்வளோ டர்ட்டியா பாக்குறாங்கன்னா நான் எப்படி போய் நிற்பேன் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடி? ஆனா இனி உங்ககிட்ட இருந்து அன்பு கொடுத்துட்டு இருக்காங்க. அது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். I don't have, எனக்கு என்கிட்ட வார்த்தை இல்லை என் மனசுல இப்போ நான் என்ன ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்றதுக்கு. ஆனா பேசிட்டே இருக்கணும், இங்க நின்னுட்டு அழுதுட்டு இருக்க முடியாது. சோ பிஸ்மில்லா. என் வாழ்க்கையில என்ன மைனஸ் இருந்ததுன்னா, எதுக்கு தப்பு செஞ்ச, சரி என் விதியில இருந்தது அந்த பாவம் எல்லாரும் செய்யணும்னு சொல்லிட்டு. பட் என்கிட்ட இந்த மாதிரி ஒரு மத்ரஸா இல்லை அந்த காலத்துல, கரெக்ட் தானே? அந்த டைம் என்கிட்ட, do you have a mic which I can hold in my hand?
எனக்கு சொல்லி கொடுக்கறது அந்த மாதிரி உஸ்தாசா உஸ்தாத் எல்லாமே இல்லை. இருந்தாலும் சுத்தமா என் மதத்தை பத்தி தெரியாத ஆள் கூட நான் கிடையாது. ஆனா நான் வேற ஒரு இதுல இருந்தேன், சின்ன வயசும் சரியா நாலு பேர் சொல்லிட்டாங்க அழகா இருக்கீங்க, ஓ நாங்க நடிக்காங்கம்மா, அந்த மாதிரி எல்லார் விஷயங்கள் நிறைய இருந்தது.
என்னம்மா? நான் அதை ஸ்டேஜ் கிட்ட நிற்கிறேம்மா.
சோ
ஸ்டேஜ் கிட்ட நிற்கிறேன்.
அத எல்லாரும் இருக்கும்போது நான் செஞ்சேன் தப்பு. ஆனா நமக்கு நமக்குள்ள ஒரு ஃபித்ரா இருக்கும்ல, ஒரு இன்பில்ட் ஃபித்ரா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லார்கிட்ட கொடுத்திருக்காங்க.
இந்த வரேன் வரேன், கூப்பிட்றேன் இருங்க.
அந்த ஃபித்ரா வச்சுட்டு it was அது கண்டினியூஸ் ஒரு ரிமைண்டர் இருந்தது. நான் எப்பவுமே உங்க மாதிரி எல்லாரும் அழகான முஸ்லிமாஸா பார்த்தா என் மனசுக்கு ரொம்ப பெருமையா இருக்கும். பட் இந்த காலத்துல இந்த மாதிரி இருக்கிறது டைம்ல இவங்க எல்லாரும் எப்படி பர்தாவோட இருப்பாங்க, நாங்க எல்லாரும் இங்க அங்க போறது, நாங்க எப்பவுமே அப்படி இருக்க முடியாது. நாங்க ஜீன்ஸு மினி ஸ்கர்ட்டு அதை எல்லாரும் போட்டு ஆடுறவங்க, நமக்கு எல்லாரும் கீழே பார்ப்பாங்க. அது கூட மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அந்த டைம் எனக்கு கொஞ்சம் அந்த அன்போட யாராவது சொல்லிட்டு கொடுத்துட்டு இருந்தா இருக்கலாம், நான் சீக்கிரமா மாறி இருப்பேன். பரவாயில்ல, கதர் எல்லாம் மாஷா அல்லா அல்லாஹ் இப்போ எழுதுனாங்க, அப்போதான் இந்த மாறுதல் வரும்ல. ஆனா இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நான் மாலுக்கு எல்லாரும் போவேன், பப்ளிக் பிளேஸ்க்கு போவேன். நம்ம முஸ்லிம்ஸ் கூட வருவாங்க, போட்டோ எடுப்பாங்க, ஆட்டோகிராஃப் எடுப்பாங்க. ஆனா அதிகமா அந்த பர்தாவோட இருக்கிறாங்க முஸ்லிம்ஸ்ல. இப்போ நான் எப்படி நின்னுட்டு இருக்கேன் அந்த மாதிரி முஸ்லிம்ஸ் எனக்கு கோவமா தான் பார்ப்பாங்க. ஏன்னா தெரியும் எந்த மதத்துல பிறந்தவங்க நீ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு எனக்கு பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா எனக்கு இப்போ அதே உம்மத்துல இருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளவு அன்பு கொடுத்துட்டு இருக்காங்க. சோ எனக்கு அது ரொம்ப ரொம்ப எமோஷனலா இருக்கு. அது எனக்கு ரொம்ப எமோஷனலா இருக்கு. சோ உங்கள் எல்லாருக்கும் மனசோட மிக்க மிக்க நன்றி இந்த அன்பு கொடுக்கறதுக்கு. Thank you so very much. Allah சுப்ஹானஹு வ தஆலா bless each and everybody of you. And to you sir, நீங்க இந்த எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் பண்ணிருக்கீங்க இந்த உம்மத்துக்காக. ஓகே, இவங்களோட வாழ்க்கை, இவங்களோட வரப்போறது குழந்தைங்க பசங்க எல்லாரோட வாழ்க்கை மாறுறதுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. So may Allah subhanahu wa ta'ala bless you immensely. அல்லாஹ் உங்களுக்கு நிறைய பர்கா கொடுக்கணும்.
هو الأول والآخر والظاهر والباطن وهو بكل شيء عليم. هو الذي خلق السماوات والأرض في ستة أيام ثم استوى على العرش. يعلم ما يلج في الأرض وما يخرج منها وما ينزل من السماء وما يعرج فيها وهو معكم أينما كنتم والله بما تعملون بصير. له ملك السماوات والأرض وإلى الله ترجع الأمور. يولج الليل في النهار ويولج النهار في الليل.
தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.